அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் ஒரு 41 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்குறோங்க. பாருங்க, இதுதான் மெயின் ரோடுங்க. இந்த மெயின் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டில் இந்த ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா கொண்டம்பட்டி பிரிவுங்க. பாருங்க, இந்த பஸ் ஸ்டாப் வந்து கொண்டம்பட்டி பிரிவுங்க. இதில் ரைட் கட் பண்ணோம்னா கரெக்டாக 100 மீட்டரில் லேண்டு லொக்கேட் ஆகிக்குதுங்க. யாருமே தர முடியாத மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 41 சென்ட் ஃபென்சிங் வசதியோடைங்க. இது மெயின் ரோடுங்க. நீங்கள் அப்படியே லேண்டு பார்க்கலாம் வாங்க. மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட்டுங்க நீங்கள் நடந்து வர டிஸ்டன்ஸ்லேயே வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 41 சென்ட்டும் பாருங்க. இது பஸ் ஸ்டாப்புங்க. இது பஸ் ஸ்டாப்புங்க. இதுலேருந்து கரெக்டாக நம்ம உள்ளே போகணுங்க. இதை உள்ளே போகிற ஏரியாங்க. கரெக்டாக 100 மீட்டர்லேயே லேண்டு வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. பக்கத்துலேயெல்லாம் வீடுகள்லாம் பாருங்க, எவ்வளோ செழிப்பான ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுன்னு பாருங்கள். 41 சென்ட் ஃபென்சிங் வசதியோட வில்லேஜுக்கு ஒட்டு மாதிரிக்கே வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. பாருங்க, இது போகிற வழியில் இருக்குதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் 2.75 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. இதுலேருந்து கரெக்டாக ஒரு 200 அடியில் நாம் பார்க்குற லேண்டுங்க. நம்ம பார்க்குற லேண்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் ப்ரைஸ் 33 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. 41 சென்ட்டுங்க. நம்ம இது பார்த்துடலாங்க. போகிற வழியில் இருக்கு மில்லு கம்பெனிகள் எல்லாமே இருக்குது, வீடுகள் எல்லாமே. இந்த மாதிரிக்கு லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வாரது ஒரு சிலது மட்டும்தான் வருங்க. சூப்பரான லேண்டுங்க. நீங்கள் இந்த லேண்டை மிஸ் பண்ணிங்கன்னா இது மாதிரிக்கு லேண்டு வாங்குறது ரொம்ப ரொம்ப சிரமங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்டில் இருந்து நம்ம லேண்டு வர வரை டீட்டெயிலாக ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வீடியோலேயே காமிக்கணுங்க. யாருமே இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து வீடியோவில் காமிக்க மாட்டாங்க. பாருங்க, வந்துட்டோங்க லேண்டு பக்கத்தில். இதான் வில்லேஜுங்க. இந்த வில்லேஜுக்கு ஒட்டு மாதிரிக்கே லேண்டு வருங்க. சூப்பரான ஏரியாங்க. 41 சென்ட் 33 லட்சம் ரூபாய்ங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்குங்க, ஒரு ஃபார்ம் லேண்ட் பண்ணுறக்குங்க, இங்கேயே வீடு கட்டி தங்கணுன்னாலும் இந்த லேண்டு சூப்பர் லேண்டுங்க. இதான் வில்லேஜுங்க. வில்லேஜுக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக வருங்க லேண்டும். செம்மண் பூமி. நம்ம லேண்டை சுற்றிலுமே வந்து பார்த்திங்கன்னா குடியிருப்பு நிறைந்த பகுதிங்க. லேண்டு வந்துட்டோமுங்க. ஃபென்சிங் போட்டுருக்குது. இதுதான் லேண்டுங்க. இந்த லேண்டு தான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டு தான் எனக்கு சூப்பர் லேண்டுங்க. எவ்வளோ ஒரு அழகாக லொக்கேட் ஆகிக்குதுன்னு பாருங்கள். லேண்ட் அப்படியே வீடியோலேயே காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்க, இதுதான் லேண்டு. நல்லா செம்மண் பூமிங்க.
ஃபுல்லாக உழவு ஓட்டிக்கிற செம்மண் பூமி தான் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம லேண்டை சுற்றிலுமே வந்து பார்த்திங்கன்னா வீடுகளே இருக்குதுங்க. ஃபென்சிங் போட்டிருக்காங்க லேண்டை சுற்றிலுமே. ரோடு பேஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு 200 to 220 அடி வருங்க. சூப்பரான லேண்டுங்க. இந்த ப்ரைஸில் இந்த ஏரியாவில் பூமி கிடையவே கிடையாதுங்க. இந்த லேண்டை நீங்கள் கண்டிப்பாக வாங்கலாமுங்க. அருமையான லேண்டுங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9943967293ங்க. 9943967293ங்க. நன்றி, வணக்கம்.